ஊழல் பண்றதுக்குன்னு புதுசு புதுசா தினுசு தினுசா ஏகப்பட்ட வழிமுறைகளை கண்டுபிடிச்சு அந்த வழிமுறைகளை இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த திமுக காரங்க சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வச்சு திமுகவை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக ரெண்டு நாள் முன்னாடி அண்ணாமலை அவர்கள் இந்த திமுகவிற்கும் போதைப் பொருள் கடத்தின கும்பலுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த போதைப் பொருள் கடத்தின நபர் திமுக காரர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ அதை உண்மையாக்குற வகையில திமுகவே அந்த போதைப் பொருள் கடத்துற நபரை கட்சியிலிருந்து நிரந்தரமா நீக்கியிருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்த காரியங்களை சுட்டி காட்டி திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் பயங்கரமா அண்ணா அவர்கள் கலாச்சி தள்ளியிருக்காரு. உண்மையாலே மனுஷ வச்சு செஞ்சிருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக சார்பாக தமிழகத்துல எஃப் போர் கார் ரேஸ் நடத்த போறதா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கார் ரேஸ் ஆனது போன வருஷமே நடந்திருக்கணும். சில பல பிரச்சனைகளால அந்த ஒரு கார் ரேஸை திமுக காரங்களால நடத்த முடியல. பட் இந்த வருஷம் அதுவும் ஆகஸ்ட் மாசத்துல நாங்க கண்டிப்பா நடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு. அந்த கார் ரேஸ் நடத்துறதுக்கு சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்க இருந்து பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க வரைக்கும் மிரட்டி ஸ்பான்சர் பண்ண வைக்கிறாங்க. திமுக காரங்க மிரட்டி காசு வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். ஊழலுக்கான புதிய வழிமுறைகளை கண்டுபிடித்து தனது இந்தி கூட்டணி கட்சிகளுக்கு புதிய ஊழல் பாதையை அமைத்துக் கொடுப்பதில் திமுக தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது. கடந்த காலங்களில் மருத்துவ கல்வி சேர்க்கைக்கான மாணவர்களின் தகுதி பட்டியலை கொடுத்து கட்சிக்கு நன்கொடை வாங்கும் வழியை அறிமுகப்படுத்திய திமுக இப்போது நன்கொடை வசூலிப்பதில் புதிய உயரத்துக்கு சென்று விட்டனர். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் எஃப் போர் மோட்டார் பந்தய நிகழ்ச்சிக்காக சென்னை மற்றும் மேற்கு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பெரும்பான்மையான தொழில் முனைவோர்களிடம் நிதி வசூலிக்க வேண்டும் என்ற பணி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நிதி வழங்கவில்லை என்றால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தொழில் முனைவோர்களை கட்டாயப்படுத்தி வருகின்றனர். இந்த எஃப் போர் பந்தய நிகழ்ச்சி கோபாலபுர இளவரசர் திரு உதயநிதி ஸ்டாலினின் கனவு திட்டமாகும். கடந்த ஆண்டு நடைபெறுவதாக இருந்த நிகழ்ச்சி பின்னர் ஒத்திவைக்கப்பட்டு அடுத்த மாதம் சென்னையில் நடைபெறவிருக்கிறது. இதற்காக தமிழக அரசு ஏற்கனவே நாற்பது கோடி செலவிட்டுள்ளது. இப்போது தமிழ்நாட்டில் உள்ள சிறு தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவரும் உதயநிதி ஸ்டாலினின் மோட்டார் பந்தய நிகழ்ச்சி கனவுகளை நனவாக்க நிதி வழங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் ஒவ்வொரு நிறுவனங்களிடம் இருந்தும் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு கோடி வரை, ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து கோடி ஆ ஒரு கோடி வரை வசூல் செய்ய பணிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிதி ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பெயரில் வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் கேட்கும் நிதி வழங்கப்படவில்லை என்றால் நிறுவனத்தின் மீது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளின் நடவடிக்கைகளை நிச்சயம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்ற நிலை நிலவுகிறது. இந்த ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக கோபாலபுர இளவரசரின் நெருங்கிய நண்பரான திரு அகிலேஷ் ரெட்டி என்பவர் இருப்பது தற்செயலானது அல்ல. இந்த நிறுவனத்தின் வருமானம் மற்றும் நிதி அறிக்கைகளை பொது வெளியில் வெளியிட வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன். பொதுமக்கள் கடினமாக உழைத்து சேர்க்கும் பணத்தை திமுக அரசு எப்படி கொள்ளையடிக்கிறது என்பதை தமிழக மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். தனது தனிப்பட்ட ஆசைகளுக்கு நிதி வழங்க தமிழக மக்களை கட்டாயப்படுத்த முடியாது என்பதை திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தோட பெயரை சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த நிறுவனத்தினுடைய பேன் கார்டையுமே அண்ணாமலை அவர்கள் போட்டிருந்தாரு. அதையும் சைட்ல போடுறேன், பாத்துக்கோங்க. இந்த விவகாரம் குறித்து ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா பேசியிருந்தாரு. அந்த வீடியோவும் போடுற, தயவுசெய்து பாருங்க.
ரேசிங் கார் ஏதோ ஒன்று போடுறாங்கல்ல, ரேசிங் கார் சார். அந்த பாத்தீங்கன்னா அந்த அகில் ரெட்டின்னு ஒருத்தர் ஒருத்தர் தான் அந்த ரேசிங் கார் எல்லாம் அந்த கம்பெனி நடத்துறாங்க. இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கொங்கு பகுதி சென்னை முழுசா ஒரு ஒரு ஆபீஸா ஏறிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, அகில் ரெட்டி நடத்தக்கூடிய அந்த ரேசிங் கார் அந்த கம்பெனிக்கு பெரிய ஆளா இருந்தா ஒரு கோடி ரூபா கப்பம் கட்டணும், குறைந்தபட்சம் இருபத்தஞ்சாயிரம் பணம் கொடுக்கணும். பேன் கார்டை கொடுத்து பணம் கட்டின பத்து பேர் நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அண்ணா நான் பணம் கட்டிட்டேன், இதான் நான் கட்டின ரசீது, அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கேன் இந்த பேன் கார்டுக்கு, எனக்கும் இந்த கம்பெனிக்கு சம்பந்தமே இல்லை, இது இந்த ரேசிங் ப்ரொமோஷன் ஒரு கம்பெனி, எங்கிட்ட எல்லாத்தையும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறாங்க, கரூர் உட்பட கோயம்புத்தூர் உட்பட ஈரோடு உட்பட கொசுவலை கம்பெனி, இல்லாட்டி நான் உள்ள வந்து கை வச்சிருவேன். இப்படித்தான் இதான் நீங்க நடத்துற எஃப் த்ரீ ரேஸ் லட்சணமா? சென்னையில உதயநிதி ஸ்டாலின் பட்டத்தலவரசர் ஒரு ரேஸ் நடத்தணும். மாநில அரசு நாற்பது கோடி ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. அது அகில் ரெட்டி யாரு? ஆந்திர பிரதேசை சார்ந்த ஒருத்தர், ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியினுடைய மிகப்பெரிய ஒரு ஓனர். நீங்க அகில் ரெட்டி கூகுள் பண்ணா தெரியும் அவங்க அப்பா யாருன்னு. இந்தியாவுடைய பணக்கார வரிசையில முதல் ஐந்துல இருக்கிறார் இன்னைக்கு இந்தியாவில். நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த பாண்டெல்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, எலக்ட்ரல் பாண்டெல்லாம், அவர் ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவர். அவர் உதயநிதி ஸ்டாலின் நண்பர். இதை தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கணும். இதாங்க நம்ம அரசியல். இன்னைக்கு நம்ம பேசுறது இதுதான், இது மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த எஃப் த்ரீ ரேஸ் அவங்க நடத்துற ரேஸ்னால யாருக்கு என்ன வெங்காயம், என்ன பிரயோஜனம்? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வருதா? நீ எல்லாத்துக்கும் தண்ணி, எல்லா வீட்லயும் தண்ணி கொடுத்துட்டீங்களா? சென்னையில உள்ள ஸ்லம் இருக்கே, வீடு கட்டி கொடுத்துட்டியா நீ? இல்ல மத்திய அரசுடைய திட்டத்தை எல்லாம் வீடு வீடுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டியா? இதுக்கு ஒரு எஃப் த்ரீ காரை ரேச கொண்டாந்து நிறுத்துறானுங்க. அது கூட ஒரு நாலு பேர் இங்க நிக்கிறான், நாலு பேர் இங்க நிக்கிறான். அது சம்பந்தம் இல்லாம ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி வந்து நடத்துது. அந்த கம்பெனி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு போய் மிரட்டி அந்த கம்பெனிக்கு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்றான். அதனால்தான் நாங்கள் இந்த அறிக்கை விட்டிருக்கின்றோம், அந்த கம்பெனி அக்கௌண்ட்டை பப்ளிஷ் பண்ணட்டும்.
கடந்த ஆறு மாத காலமாக அந்த கம்பெனி உதயநிதி ஸ்டாலின் நேர்மைன்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நேர்மைன்னு சொன்னா, அந்த ரேசிங் ப்ரொமோஷன் கம்பெனி நாங்க இதோட பேன் கார்டு நம்பரோட கொடுத்திருக்கோம். அந்த கம்பெனி வெளிப்படையாக நாளைக்கு காலையில இதாங்க ஆறு மாசம் எங்களுடைய அக்கௌண்ட், இதுக்குள்ள எங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ரூபா பணம் வரலன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அரசியல் விட்டு போயிடும். எத்தனை பேர்த்த மிரட்டி புடுங்கி ஊர் ஊரா போய் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு ரைடு விட்டு அந்த பணத்தை எல்லாம் இந்த ரேசிங் கண்ட்ரோல் கம்பெனிக்குள்ள போட வச்சு அதை ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி மாதிரி நடத்தி நீங்க எப்படி நடத்துறீங்கன்னா வெக்கமா உங்களுக்கு இல்லையான்னு தான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். வெக்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் கேட்டா இது பெருமை. அதை விட இந்த புத்தகத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் பெருமை.
அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்துறதா இருந்தாங்க. அவங்க யாருன்னா ஃபைசுல் ரஹ்மான், இப்ராஹிம், மன்சூர், இந்த மூன்று பேரு அந்த போதைப் பொருளை கடத்துறதா இருந்தாங்க. பட் அந்த மூணு பேரையுமே கைது பண்ணிட்டாங்க. அந்த மூணு பேர்ல இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவரு திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சுமார் எழுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறு புள்ளி ஒன்பது இரண்டு கிலோ மெத்தபெட்டமைன், கிட்டத்தட்ட ஏழு கிலோ ஏழு கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை கடத்த முயன்ற மூன்று பேரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இவர்களில் ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சிறுபான்மை அணி துணைத் தலைவர் இப்ராஹிம் என்பவர் ஒருவர் என தெரிய வருகிறது. சர்வதேச அளவிலான போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் தலைவன் ஜாஃபர் சாதிக் திமுக நிர்வாகியாக பதவியில் இருந்ததும் தற்போது மற்றும் ஒரு திமுக நிர்வாகி மிக பெரும் அளவிலான போதைப் பொருட்களை கடத்த முயற்சி செய்திருப்பது தலைநகர் சென்னையில் நடைபெற்றிருப்பதும் அத்தனை எளிதாக கடந்து செல்ல முடியாது. உண்மையில் இந்த கும்பலுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வியும் இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப் பொருட்கள் புழக்கம் பெருமளவு அதிகரித்திருப்பதும் பொதுமக்களிடையே பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. திமுகவினர் பெருமளவில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது குறித்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பொதுமக்களுக்கு பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காரு. தமிழகத்துடைய உத்தம ஊடகவாதிகள் அந்த போதைப் பொருள் கடத்துறதா இருந்த அந்த நபர்களுடைய பெயர்களை கூட சொல்லவே இல்லை, முடிஞ்சளவு அவங்க மறைக்க பார்த்தாங்க. ஆனால் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு போன்ற ஒரு சில ஊடகங்கள்ல அந்த போதைப் பொருளை கடத்துறதா இருந்த நபர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பெயரோட போட்டிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. சென்னையில எழுபது கோடி மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல், ராமநாதபுரம் வழியாக இலங்கைக்கு கடத்த இருந்த எழுபது கோடி மதிப்பிலான மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் சென்னையில் பறிமுதல். கடத்தல் தொடர்பாக ஃபைசல் ரஹ்மான், இப்ராஹிம், மன்சூரை கைது செய்து விசாரணை.
ஃபைசுல் ரஹ்மான், இப்ராஹிம், மன்சூரை கைது செய்து விசாரணை. இதுல இப்ராஹிம் அப்படிங்கிற நபர் இருக்கார் இல்லையா, இவர் தான் திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு. அண்ணாமலை அவர்கள் அந்த நபர் திமுக காரர்னு சொன்னதுக்கு அப்புறமா அண்ணாமலை இப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் நியூஸ் கார்டா போட்டிருந்தாங்க. இத மாதிரி நியூஸ் கார்டா போட்டிருந்தாங்களே தவிர நியூஸா போடல. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா அது கொஞ்சம் வைரலா போச்சு. அதுக்கு அப்புறமா திமுக அந்த நபரை திமுக இருந்து அவரை நிரந்தரமா நீக்கிறோம்னு சொல்லி அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையை நான் சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க. கழகத்திலிருந்து நிரந்தரமாக நீக்கம், தலைமை கழக அறிவிப்பு. ராமநாதபுரம் மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணைத் தலைவர் கா சையதி இப்ராஹிம் கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கி வைக்கப்படுகிறார். இவரோடு கழகத்தினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அபிஷியலாவே திமுக அபிஷியலாவே இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. திமுகவே அபிஷியலா இது மாதிரி அறிக்கையாவே வெளியே விட்டாங்க. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே இந்த நபர் இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்தியே போடல. தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் திமுகவிற்கு எதிராக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இது மாதிரி போதைப் பொருட்கள் அதிகமா இங்க நடமாடிட்டு இருக்கு, போதை புழக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதை நிரூபிக்கிற வகையிலும் அது உண்மை அப்படின்னு சொல்ற வகையிலும் இத மாதிரி யார் யாரெல்லாம் திமுக சேர்ந்தவர்கள் மாற்றுறாங்களோ அவங்கள தொடர்ந்து திமுக கட்சியிலிருந்து நீக்கிட்டே இருக்காங்க. அதையும் நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வையும் இப்ப ரீசெண்டா நடந்த இந்த ஒரு நிகழ்வையும் மெர்ஜ் பண்ணி ஒரு மீம் ஒண்ணு போட்டிருந்தாங்க. இந்த சைட்ல அதை போடுறதை செய்து பாருங்க. அன்று ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சாதிக் இருக்கார் இல்லையா, கிங் பின்னு சொல்லுவாங்களே, அவரும் இத மாதிரி மாட்டினதுக்கு அப்புறமா திமுக அவரை கட்சியிலிருந்து நிரந்தரமா நீக்கிட்டாங்க. இப்போ இப்போ சையது இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு நபர் இப்போ மாட்டினதுக்கு அப்புறமா இந்த சையது இப்ராஹிமையும் திமுக நிரந்தரமா அவங்க கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இங்க கண்டிப்பா ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். அது என்னன்னா, இப்ப ரீசெண்டா இந்த இப்ராஹிம் மாட்டினார் இல்லையா, இந்த செய்தியானது எல்லா ஊடகத்திலுமே போட்டாங்க. சன் நியூஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள்ல அவங்களுடைய பெயர்களை மென்ஷன் பண்ணி போடல. ஆனா மற்ற ஒரு சில ஊடகங்களை பாத்தீங்கன்னா அந்த நபருடைய பெயரை மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. பட் அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது அந்த நபருடைய புகைப்படத்தை கூட போட்டிருந்தாங்க. அந்த ஒரு நபருடைய புகைப்படத்தை போட்டிருந்தாங்க. பட் மற்ற ஊடகங்கள்ல போட்ட புகைப்படத்துல காவி நிறத்துல அவங்களுடைய கண்ணை மறைச்சிருப்பாங்க. காவி நிறத்துல அவங்களுடைய கண்ணை மறைச்சிருப்பாங்க. பட் அண்ணாமலை அவர்கள் அந்த நபருடைய உண்மையான புகைப்படத்தை வெளியிட்டு இருந்தாரு. அது எப்படி? நெக்ஸ்ட் பார்க்க போறது அண்ணாமலை அவர்கள் திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் பங்கமா கலாச்சிருந்தாரு சொன்னேன் இல்லையா, அதுதான் இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து பாருங்க.
கண் கண்ணில் தண்ணியா வருது, எப்படி நான் போய் எப்படி நான் தமிழ்நாட்டினுடைய பெருமையை நான் காப்பாற்றுவேன் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போய். சரிங்க ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் போகல அப்படின்னு கேளுங்க. அதுக்கு என்ன கதை சொல்றாருன்னா, எங்க அப்பாவுடைய நினைவு நாள் பக்கத்துல வந்துருச்சு, அந்த ப்ரிப்பரேஷனுக்காக இருந்து அதனால அப்பா போகல. சரிங்க ஐயா பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏங்க ஐயா போல? அப்ப ஃபாரின் போயிட்டேன் அப்படிங்கிறார்.
இந்த மனிதர் இந்தியாவுடைய ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க வரும்பொழுது நித்தி ஆயோக் கூட்டம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல வர்றாங்க, அதற்கு முன்பே நித்தி ஆயோக்குடைய கவர்னிங் கவுன்சில் கூட்டம் முடிஞ்சிருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம விட்டுறலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு போல. சோ இந்த முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போல என்ன அர்த்தம்? ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான். ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க, ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போல அப்படின்னு. அம்மா வயிற்று வலி அப்படின்னு. இது வந்து திங்கக்கிழமை போன வாரம். இந்த வாரம் போக மாட்டான். ஏன் தம்பி போல? அம்மா முதுகு வலி அப்படின்னு. அடுத்த வாரம் போக மாட்டான். ஏன் போக மாட்டான்? நீ பூரி சுட்ட பூரியில என்ன அதிகமா இருந்துச்சு, அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிடுச்சு, நான் ஸ்கூல் வேன் ஏற மாட்டேன். எங்க வீட்டுல இந்த கதையெல்லாம் நான் பாக்குறேன்லங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா, ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதை தாண்டி நான் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்துங்க ரூமை பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க. அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பப்ப. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்கும். முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க. அப்படியே முதலமைச்சர் அதை பார்ப்பாரு, டப் டப் டப்புன்னு படிப்பாரு. அதை ஐடி விங் எடுப்பான், டப்புன்னு கட் பண்ணி போட்டுருவான். அது நித்தி ஆயோக்ல லைவ். அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி, செக்ரட்டரி முன்னாடி, இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணணும். பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையோ தவிர தமிழ்நாடு என்கின்ற பேரை பட்ஜெட்ல பயன்படுத்தல, அதுக்காக போல அப்படிங்கறதெல்லாம் கட்டுக்கதை. ஏன்னா எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல, அது படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல. நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும். ஆனா போனோடனே opening remarks by Tamil Nadu chief minister M K Stalin Jeena opening remarks அடிச்சிடலாம். அது எழுதி கொடுப்பாங்க, செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரிச்சுட்டு வந்துடலாம். ஒண்ணு இங்க ஐடிவி டிஎம்கே சொல்லுவாங்க, தலைவரை பாத்தியல்ல என்ன ரகம் பாத்தியல்ல எப்படி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே. அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க, அது முடிஞ்சிருங்க. இன்டராக்ஷன்ல மாட்டுவீங்கல்ல. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க, மத்திய அமைச்சர், எப்படிங்க சார் இருக்கீங்க தமிழ்நாட்டுல பரவாயில்லையாங்க சார், இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு, நாங்க ஹெல்த் மினிஸ்டர் ஜே பி நட்டா இருக்கு சார், ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா? நம்மளால தெரியாது என்ன பேசுறதுன்னு. இல்லைங்க சார், நாங்க இந்த நித்தி ஆயோக்ல இருந்து நான் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன், தமிழ்நாட்டுல எங்க சவுத் தமிழ்நாட்டுல எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க, தமிழிசைக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டுல ஃபுல்லா நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்மால் பதில் சொல்லணும்ல. அதனால இவர் தெளிவா இருக்கிறார், போனா தானே மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்? இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு, போலினா ஆப்சென்ட் தானே, ஆப்சென்ட் நாங்க பெரிய ஆள் இல்ல.
இது செந்தில் கவுண்டமணி மாதிரி அண்ணன் நீ எயித்து பாஸ்னே, நான் டென்த் ஃபெயில் அப்படிங்கிற மாதிரி ஆப்சன்ட்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே. ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊர்ல. ஆனா முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடிய நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நன்றாக உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் நடத்தக்கூடிய ஊடகத்தின் மூலமாக ஒரு வலிமையில் அப்படியே ஓட்டிடலாம். எனக்கு எனக்கு தெரியும், இன்னைக்கு காலையில நாங்கள் பாரதிய
ஃபெயில்னா தானே பிரச்சனை, ஆப்சன்னா பிரச்சனை கிடையாதுல்ல. எப்பா எப்படி வச்சு செஞ்சிருக்காரு பாத்தீங்களா? இதுல அண்ணாமலை அவர்கள் சொன்னதுல ஒரு சில இதை மட்டும் நாம பாத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போகல. ஏன் போகல, எது மாதிரியான காரணங்கள் அவர் சொன்னாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அது குறித்து நம்ம நாலஞ்சு வீடியோவும் போட்டுட்டோம். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதுல சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாருன்னா அவருடைய வண்டவாளங்கள் தண்டவாளத்துல ஏறிடும். அவருக்கு எழுதி கொடுத்தா படிக்க முடியும், ஆனா கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது. அதனாலதான் அந்த பயத்தினாலதான் அவரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகல. மத்தபடி தமிழ் இல்ல, தமிழ்நாடு இல்ல, திருக்குறள் இல்ல அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க இல்லையா, அது காரணமே கிடையாது. பயம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பயம். அதனாலதான் அவரு அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேங்கிறாரு. அதுக்கான காரணத்தை அவர் எப்படி சொல்றாரு பாருங்க. ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு எப்படி அடம் பிடிப்பாங்களோ, எப்படி வித்தியாச வித்தியாசமான பொய்களை சொல்லுவாங்களோ, அத மாதிரியான பொய்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. ஒரு ஸ்கூல் பையன் ஸ்கூல் போறதுக்கு அடம் பிடிக்கிற மாதிரிதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல் படிக்கிற ஒரு சின்ன பையனையும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கம்பேர் பண்ணி அண்ணாமலை அவர்கள் பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. நாம நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாதானே மாட்டிப்போம், நாம போக தேவையில்லை, நாம ஆப்சென்ட் ஆயிடலாம். இது மாதிரியான காரணத்தை சொல்லி நம்ம போகாம விட்டோம்னா நாம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்க போகல. அங்க வரக்கூடிய அமைச்சர்கள் கேள்விகள் கேட்பாங்க, எல்லாமே லைவ்ல போவோம். சோ நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால பதில் சொல்ல முடியாது. ஏதாவது செய்தி கொடுத்தாருன்னா அவர் படிப்பாரு, கேள்விகள் கேட்டா அவரால் பதில் சொல்ல முடியாது. அதனாலதான் அவர் போகல அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக இங்க அண்ணாமலை அவர்கள் பதிவு பண்றாரு. இது இப்போ சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா மனுஷன் சும்மாவா கலாய்ச்சிருக்காரு, எப்படி வச்சு செஞ்சிருக்காரு பாருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. மூன்று ஆண்டுகளில் போதைப் பொருள் கடத்திய திமுகவினர். இப்ராஹிம் ராமநாதபுரம் மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணைத் தலைவர், எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தியவர். ஜாஃபர் சாதிக் சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர், இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தியவர். போஸ் ஆலங்குளம் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர், தென்காசியில் நானூத்தி நாற்பது கிலோ குட்கா கடத்தியவர். லட்சுமணன் திமுக பிரமுகர், நாகையில் முன்னூறு கிலோ கஞ்சா கடத்தியவர்.
பாலமுருகன் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர திமுக பொருளாளர், பன்னிரண்டு கிலோ குட்கா கடத்தியவர். மகாலிங்கம் விருதம்மாவடி ஊராட்சி மன்ற திமுக தலைவர் மற்றும் அலெக்ஸ் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர். நாகையில் போதைப் பொருள் கடத்தியவர்கள். மணிராஜ் திமுக மாணவர் அணி, கூடலூரில் கஞ்சா விற்பனை செய்தவர். கீழக்கரை திமுக பத்தொன்பதாவது ward councillor surprise Nawaz surprise yes surprise Nawaz மற்றும் முன்னாள் திமுக கவுன்சிலர் ஜெயினுதீன் முன்னூத்தி அறுபது கிலோ போதைப் பொருள் கடத்தியவர். அருண்குமார் திமுக இளைஞரணி உறுப்பினர், திருச்சியில் கஞ்சா கடத்தியவர். விக்னேஷ் திமுக பிரமுகர், விருதுநகரில் கஞ்சா விற்பனை செய்தவர். பாபு திமுக ஐம்பத்தி மூன்றாவது வட்ட வர்த்தக அணி அமைப்பாளர், சென்னையில் பள்ளி மாணவர்களுக்கு போதை மாத்திரைகள் விற்பனை செய்தவர். இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல போதை பொருள் கடத்திய திமுக காரங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக சார்பா இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. கேரளா நிலச்சரிவு பலி நூத்தி இருபதாக அதிகரிப்பு. கேரளால வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூத்தி இருபதாக உயர்வு. பேரிடர் மீட்பு படையினர், ராணுவத்தினர், தன்னார்வலர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். காயமடைந்தவர்களை ஹெலிகாப்டர் மூலம் விரைந்து கொண்டு செல்ல ஏற்பாடு. உண்மையாலே இந்த செய்தி பார்க்கும்போது மனசு அப்படி பதட்டமடையுது. ஏன்னா அவ்வளோ பேரை ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க, அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. கண்டினியூஸா ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கு, அவ்வளோ ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கு, அத்தனை பேர் இறந்துருக்காங்க. இயற்கையோட கோர முகம் உண்மையாலே அழகு எங்க இருக்கோ அங்க ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. உண்மையிலேயே இயற்கை ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். பட் இயற்கை பேராபத்தா மாறும்போது அதோடைய முகமானது ரொம்ப ரொம்ப கோரமா கொடூரமா இருக்கும். உண்மையாலே இந்த செய்தி குறித்தான வீடியோஸ்கள், அந்த போட்டோஸ்கள்லாம் பார்க்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. குழந்தைங்க, சின்னவங்க, வயசானவங்க, பெண்கள் சொல்லிட்டு அவ்வளவு பேர் இறந்திருக்காங்க. இந்த நிலச்சரிவுல இறந்தவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நாமளும் இறைவனை வேண்டுவோம். கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. சென்னையில தொழில் வரியை முப்பத்தைந்து சதவீதமாக உயர்த்த தீர்மானம். சென்னை மாநகராட்சியில் தொழில் வரியை முப்பத்தைந்து சதவீதமாக உயர்த்த தீர்மானம் நிறைவேற்றம். தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. என்னென்னா, மாத வருமானம் இருபத்தி ஓராயிரத்துக்குள் இருந்தால் வரி உயர்வு இல்லை. வருமானம் இருபத்தி ஓராயிரத்திலிருந்து முப்பதாயிரம் ரூபாயாக இருந்தால் வரி நூத்தி முப்பத்தஞ்சிலிருந்து நூத்தி எண்பதாக உயர்வு. வருமானம் முப்பதாயிரத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாயிரமாக இருந்தால் வரி முன்னூத்தி பதினைந்திலிருந்து ரூபாய் நானூத்தி முப்பதாக உயர்வு. வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து அறுபதாயிரமாக இருந்தால் வரி அறுநூத்தி தொண்ணூறிலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பதாக உயர்வு. அதாவது தமிழக மக்கள் திமுகவிற்கு நாற்பது நாற்பதுன்னு சொல்லி ஃபுல்லா கொடுத்தாங்க. திமுகவிற்கு தமிழக மக்கள் இந்த மக்களவை தேர்தல்ல ஃபுல் ஸ்வீப் கொடுத்தாங்க. ஆனா திமுக அதற்கு பதிலாக தமிழக மக்களுக்கு கொடுத்த பரிசு என்னன்னா வரி உயர்வு. இது மட்டும் கிடையாது, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வும் தான் திமுக மக்களுக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. எதனால திமுக இது மாதிரி தொடர்ந்து எல்லாத்துக்குமே விலை ஏத்துறாங்கன்னு தெரியல. எப்பதான் இதுக்கான விடிவு காலம் விடிய போகுதோ தெரியலங்க. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.